ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் அதிகாரம், உயர் பதவிகள் இருப்பவர்கள் மட்டும் நன்னீராட்டு விழாக்களில் பாதுகாவலர் பாதுகாப்பில் அருகில் நிறுத்தி நடத்துகிறார்கள். ஒரு சாமானிய பக்தன் அருகில் செல்ல அனுமதி மறுக்கப்படுகின்றன. இது மனித குணம். இறைவன் குணம் என்பது அவனையே நினைத்து உருகும் நெஞ்சம் மாபெரும் கூட்டத்தில் எங்கு இருந்தாலும் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அவர் அருகில் நிறுத்தி அழகு பார்ப்பார். வாய்மணக்க அவர் புகழை பாடக் கேட்பார். இப்படி ஒரு அதிசயம் அடியேனுக்கு நடந்தது வல்லக்கோட்டை நன்னீராட்டு விழாவில். அடியேன் முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வல்லக்கோட்டை வள்ளலுக்கு அரோகரா. கும்பாபிஷேகம் என்பது 12 வருடத்திற்கு ஒரு முறை செய்வார்கள். காரணம், நாம் பிறந்த நாளை வருடம் வருடம் கொண்டாடுவது போல் இறைவன் சிலை பிரதிஷ்டை செய்த நாளிலிருந்து குழந்தை பிறப்பு போல் அதிலிருந்து 12 வருடம் என்று இறைநிலை ஒரு வருடமாகும். அதனால்தான் ஒவ்வொரு 12 வருடத்திற்கும் ஒரு வருடம் பிறந்த நாள் போல் இறைநிலை கொண்டாடப்படுகின்றன. இது இறைக்கூற்று. இப்போது 7/7/2025 அன்று திருச்செந்தூர் மற்றும் வல்லக்கோட்டை முருகனுக்கு பிறந்த நாளாக பெருவிழாவாக நன்னீராட்டு பெருவிழா கொண்டாடப்படுகின்றன. எல்லோருக்கும் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று உண்டு. ஆனால் குலத்தை காக்கும் குல தெய்வத்தை வழிபட்டால் மட்டுமே இஷ்ட தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றன. சிலருக்கு இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் ஒன்றாக இருக்கும். அவர்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அந்த தெய்வத்தை வணங்கினாலே போதும். பலருக்கு குலதெய்வம் வேறு, இஷ்ட தெய்வம் வேறு என்று இரண்டாக இருக்கும். இரண்டு தெய்வங்களை வழிபட்டால் மட்டுமே எந்த ஒரு செயலையும் எளிதாக கடந்து செல்லலாம். பக்தி என்பது சாமியை வணங்குவது என்றும், இறைவனுக்கு சேவை செய்வது என்றும், இறைவன் புகழை பாடுவது என்றும் பக்தி என்று சொல்லப்படுகின்றன. அது முற்றிலும் உண்மை உண்மை என்றாலும் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது யாருக்கும் தீங்கு செய்யாமல், யார் மனதையும் நோகடிக்காமல், கிடைத்ததை வைத்து மன நிறைவுடன் வாழ்பவர்களையே இறைவன் உண்மையான பக்தியாகவும் இது போன்ற நெஞ்சமே நான் வாழும் ஆலயம் என்றும் தேர்ந்தெடுக்கின்றான் என்று ஆன்மீக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இப்பொழுது உள்ள தலைமுறைக்கு முன் பெற்றோர்களை கண்டால் பிள்ளைகள் பயந்து வாழ்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள பிள்ளைகளை கண்டு பெற்றோர்கள் பயந்து வாழ்கிறார்கள். காரணம், அந்த தலைமுறைக்கு வெளி உலகம் தெரியாமல் வாழ்ந்த காரணத்தால் தொலைக்காட்சிகள், நியூஸ் பேப்பர், டெலிஃபோன் இவை யாவும் பெற்றோர்கள் வசம் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்பொழுது உலகமே கைக்குள். அதனால்தான் பெற்றோர்களை கண்டால் பிள்ளைகள் பயம் கொள்வதில்லை. பிள்ளைகளைக் கண்டு பெற்றோர்கள் பிள்ளைகள் கையில் சிக்கிக் கொண்டார்கள். இது வளர்ச்சி என்று சொல்வதை விட வார்த்தைக்கு வலிமை இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் எல்லா பாதையும் கடந்து வந்திருப்போம். நிறைய பேருக்கு ஆறுதல் கிடைத்ததை விட அவமானங்கள் தான் அதிகமாக கிடைத்திருக்கும். அதன் வேதனையே ஒவ்வொரு வெற்றிக்கும் ஆரம்பமாக துணை நிற்கும். காரணம், அந்த அவமானங்கள் சந்திக்கவில்லை என்றால் நமக்கு வெகுமானங்கள் கிடைத்திருக்காது. அவமானங்கள் என்பது நாம் காலில் மிதித்த தேவையற்ற கசடுகள் போன்றது. காலை கழுவுவது போல் நாம் கடந்து சென்று விட்டால் எல்லா நாட்களும் நமக்கு வெற்றி நாட்களாகவே அமையும். ஓம் முருகா சரண. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனி மக ரவி முருகன்.